சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் விசுவாச இலவச பயிற்சி மையம், திருவாரூர் மாவட்டம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே மாதம் முழுவதுக்கும் உரிய நடப்பு நிகழ்வுகள் பற்றி மிக முக்கியமான வினாக்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நண்பர்களே, நம்முடைய விசுவாச இலவச பயிற்சி மையம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் கேள்வி, மத்திய பிளாஸ்டிக் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் பெயரை மத்திய பெட்ரோல் கெமிக்கல் பொறியியல் தொழில்நுட்ப நிறுவனம் என மத்திய அரசு மாற்றியுள்ளது. மத்திய பிளாஸ்டிக் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் பெயரை எப்படி மாற்றிருக்காங்கன்னா, மத்திய பெட்ரோல் கெமிக்கல் பொறியியல் தொழில்நுட்ப நிறுவனம் நம்ம மத்திய அரசு மாற்றியுள்ளது. ரெண்டாவது கேள்வி, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் இல்லத்தின் பெயர் வேதா இல்லம் நினைவில்லமாக அறிவிக்கப்பட்டது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் இல்லத்தின் பெயர் வேதா இல்லம், அது நினைவில்லமாக அறிவிக்கப்பட்டது. மாநிலங்களுக்கு வழங்க வேண்டிய நிதி பகிர்வில் தமிழகத்திற்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு கோடியை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. மாநிலங்களுக்கு வழங்க வேண்டிய நிதி பகிர்வில் தமிழகத்திற்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு கோடியை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்திற்கு எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அப்போ மாநிலங்களுக்கு வழங்க வேண்டிய நிதி பகிர்வில் எந்த மாநிலத்துக்கு அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுன்னா உத்தரப்பிரதேசத்திற்கு. நான்காவது கேள்வி, தஞ்சாவூர் நெட்டி வேலைப்பாடு பெரம்பூர் மாவட்டம் அரும்பாவூர் மரச்சிற்பங்களுக்கு மத்திய அரசின் புவிசார் குறியீடுக்கான அங்கீகாரம் கிடைத்துள்ளது. தஞ்சாவூர் நெட்டி வேலைப்பாடு பெரம்பூர் மாவட்டம் அரும்பாவூர் மரச்சிற்பங்களுக்கு மத்திய அரசின் புவிசார் குறியீடுக்கான அங்கீகாரம் கிடைத்துள்ளது. ஐந்தாவது கேள்வி, மன்னார் வளைகுடாவில் உள்ள குதிரை மொழியில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடாவில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் எந்த இடத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளதுன்னா குதிரைமொழி. ஆறு, கொரோனா நோய் தாக்குதலால் பாதிப்படைந்துள்ள தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக யாருடைய தலைமையில் குழு ஏற்படுத்தப்பட்டது? கொரோனா நோய் தாக்குதலால் பாதிப்படைந்துள்ள தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக யாருடைய தலைமையில் குழு ஏற்படுத்தப்பட்டதுன்னா சி ரங்கராஜன். ஏழு, ஒரே சூரியன் ஒரே உலகம் ஒரே மின்சார விநியோக அமைப்பு என்னும் சர்வதேச சூரிய ஆற்றல் திட்டத்தை எந்த நாடு முன்னெடுத்துள்ளது? ஒரே சூரியன் ஒரே உலகம் ஒரே மின்சார விநியோக அமைப்பு என்னும் சர்வதேச சூரிய ஆற்றல் திட்டத்தை எந்த நாடு முன்னெடுத்துள்ளதுன்னா இந்தியா. எட்டாவது கேள்வி, கேரளாவில் முதல் பெண் டிஜிபியாக யார் நியமிக்கப்பட்டுள்ளார்? கேரளாவில் முதல் பெண் டிஜிபியாக யார் நியமிக்கப்பட்டுள்ளார்னா ஸ்ரீகலா.
இந்திய தர்க்க தீர்வு மையம் என்னும் அமைப்பை இந்திய தர்க்க தீர்வு மையம் என்னும் அமைப்பை உருவாக்கிய உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி நீதிபதி ஏ கே சிக்ரி. பத்தாவது கேள்வி பாருங்க. இந்தியாவில் மருந்து பொருட்கள் ஒழுங்காற்று முறையை சீரமைப்பதற்காக யாருடைய தலைமையில் குழு உருவாக்கப்பட்டுள்ளது? இந்தியாவில் மருந்து பொருட்கள் ஒழுங்காற்று முறைமையை சீரமைப்பதற்காக யாருடைய தலைமையில் குழு உருவாக்கப்பட்டுள்ளதுன்னா ராஜேஷ் பூஷன். ஐஎன்எஸ் கலிங்காவின் ஏவுகணை வரலாற்றினை காட்சிப்படுத்த உருவாக்கப்பட்ட ஏவுகணை பூங்காவின் பெயர் என்ன? ஐஎன்எஸ் கலிங்காவின் ஏவுகணை வரலாற்றினை காட்சிப்படுத்த உருவாக்கப்பட்ட ஏவுகணை பூங்கா அக்னி பிரஸ்தா ஏவுகணை பூங்கா. பனிரெண்டு. இந்தியாவில் எத்தனை இலக்க மொபைல் எண்களை பயன்படுத்த இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரைத்துள்ளது? இந்தியாவில் எத்தனை இலக்க மொபைல் எண்களை பயன்படுத்த இந்திய தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரைத்ததுன்னா பதினோரு இலக்கம். பதிமூன்று. மாநில சுகாதார பதிவேடு என்னும் திட்டத்தை இந்தியாவில் தொடங்கிய முதல் மாநிலம். மாநில சுகாதார பதிவேடு என்னும் திட்டத்தை இந்தியாவில் தொடங்கிய முதல் மாநிலம் கர்நாடகா. பதினான்கு. சர்தாம் சாலை திட்டம். சர்தாம் சாலை திட்டம் எந்த மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? உத்தரகாண்ட். பதினஞ்சு. உலக சுகாதார அமைப்பின் நிர்வாக தலைவராக இந்தியாவை சேர்ந்த யார் பொறுப்பேற்றுள்ளார்? உலக சுகாதார அமைப்பின் நிர்வாக தலைவராக இந்தியாவை சேர்ந்த யார் பொறுப்பேற்றுள்ளார்னா மத்திய மந்திரி ஹர்ஷவர்தன். பதினாறு. இந்தியாவில் முதல் மாநிலமாக முதல் தகவல் அறிக்கையை பொதுமக்கள் இல்லத்திலிருந்தே நூறு என்ற எண்ணை அழைப்பதன் மூலம் பதிவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாநிலம் மத்திய பிரதேசம். இந்த திட்டத்தின் பெயர் ஆப்கே திவார் யோஜனா. பதினேழு. மிக முக்கியமான கேள்வி. இந்தியாவின் குழந்தைகள் இறப்பு வீதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் எத்தனை? இந்தியாவின் குழந்தைகள் இறப்பு வீதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் எத்தனைனா முப்பத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முப்பத்தி மூன்று. பதினெட்டு. பிரதமர் மின்கல்வி திட்டம். பிரதமர் மின்கல்வி திட்டம் என்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்த நடைமுறைப்படுத்திய திட்டம் மத்திய அரசு பிரதமர் மின்கல்வி திட்டம் என்ற அமைப்பை உருவாக்கியுள்ளது. கல்வி மேம்பாட்டிற்காக மத்திய அரசு மின்கல்வி திட்டம் என்ற திட்டத்தை உருவாக்கியுள்ளது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் பயனடைந்த ஒரு கோடியாவது நபர் யார்? ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் பயனடைந்த ஒரு கோடியாவது நபர் யார்? பூஜா தாபா. அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னா மேகாலயா. அம்பான் புயலால் பாதிக்கப்பட்ட மாநிலம். அம்பான் புயலால் பாதிக்கப்பட்ட மாநிலம் ஒடிசா.
அம்பான் புயலுக்கு பெயர் சூட்டிய நாடு தாய்லாந்து. அம்பான் புயலுக்கு பெயர் சூட்டிய நாடு தாய்லாந்து. புயலுக்கு பெயரிடும் முறையை எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? புயலுக்கு பெயரிடும் முறை எந்த ஆண்டு துவங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரம். உலக ஆற்றல் மாறுநிலை பட்டியல். உலக ஆற்றல் மாறுநிலை பட்டியலில் இந்தியா எத்தனை இடம் பெற்றுள்ளது? எழுபத்தி நான்கு. முதல் மூன்று இடங்கள் முறையே ஸ்வீடன், சுவிட்சர்லாந்து, ஃபின்லாந்து நாடுகள் பெற்றுள்ளன. கடற்கரையிலிருந்து கடலின் தொலைதூரத்தினை கண்காணிக்கும் கப்பல்களின் வரிசையில் முதலாவது கப்பலாக உள்ளது எது? கடற்கரையில் இருந்து கடலின் தொலைதூரத்தை கண்காணிக்கும் கப்பல்களின் வரிசையில் முதலாவது கப்பலாக உள்ளது ஐசிஜிஎஸ் சாசே. ஐசிஜிஎஸ் சாசே. இருபத்தி மூன்று. மதிய உணவு ரேஷன் திட்டத்தை அமல்படுத்திய முதல் இந்திய மாநிலம். மதிய உணவு ரேஷன் திட்டத்தை அமல்படுத்திய முதல் இந்திய மாநிலம் மத்திய பிரதேசம். இந்தியாவின் முதல் நடமாடும் கோவிட் நைன்டீன் சோதனை பேருந்து எங்கு நடைமுறைக்கு வந்தது? இந்தியாவின் முதல் நடமாடும் கோவிட் நைன்டீன் சோதனை பேருந்து எங்கு நடைமுறைக்கு வந்ததுன்னா மும்பை. இருபத்தி அஞ்சு. அறிவியல் ஆராய்ச்சி வெளியீடுகளில் உலகளவில் இந்தியாவின் இடம் என்ன? அறிவியல் ஆராய்ச்சி வெளியீடுகளில் உலகளவில் இந்தியாவின் இடம் என்னன்னா மூன்று. இருபத்தி ஆறு. எங்கு கிடைக்கும் குங்குமப்பூவிற்கு புவிசார் பெரு குறியீடு பெறப்பட்டுள்ளது? எங்கு கிடைக்கும் குங்குமப்பூவிற்கு புவிசார் குறியீடு பெறப்பட்டுள்ளதுன்னா காஷ்மீர். மணிப்பூரிலிருந்து கருப்பூர் அரிசி மணிப்பூரிலிருந்து கருப்பு அரிசி கோராக்பூரிலிருந்து டெரகோட்டா கோராக்பூரிலிருந்து டெரகோட்டாவிற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழு. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் அதிக அளவு வேலைவாய்ப்புகளை வழங்கி சிறப்பாக செயல்படுத்திய மாநிலங்களில் எந்த மாநிலம் முதலிடம்? சத்தீஸ்கர். உலகின் இந்தியாவின் சூரிய ஆற்றல் உற்பத்தியில் இந்தியாவின் இடம் மூன்று. முதலிடம் வகிக்கும் நாடு சீனா, இரண்டாவது அமெரிக்கா. பஞ்சாப் கையேட்டுக்கு அப்பால் என்பது எது சம்பந்தமானது? பஞ்சாப் கையேட்டுக்கு அப்பால் என்பது எது சம்பந்தமானதுன்னா நமது நாட்டை தெரிந்து கொள்ளுங்கள் என்ற இணையதள காட்சி தொடர். முப்பது. வெளிநாடுகளில் உள்ள இந்திய குடிமக்களை கடல் வழியில் இந்தியாவிற்கு கொண்டு வர ஏற்படுத்தப்பட்ட திட்டம் எது? வெளிநாடுகளில் உள்ள இந்திய குடிமக்களை கடல் வழியில் இந்தியாவிற்கு கொண்டு வர ஏற்படுத்தப்பட்ட திட்டம் ஆபரேஷன் சமுத்திர சேது. முப்பத்தி ஒன்று. எந்த கோவிலின் கட்டுமான பணிக்கு அளிக்கப்பட்ட நன்கொடை தொகைக்கு வருமான வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது? எந்த கோவிலின் கட்டுமான பணிக்கு விலக்களிக்கப்பட்டுள்ளதுன்னா வருமான வரியிலிருந்து அயோத்தி ராமர் கோவில். முப்பத்தி ரெண்டு. ஆந்திர பிரதேச மாநிலம் வெங்கடாபுரத்தில் உள்ள L G Polymers India Private Limited நிறுவனத்தில் எந்த வாயு வெளியேறி விபத்து ஏற்பட்டது? ஸ்டைரின் அல்லது எத்தனால் பென்சின். ஸ்டைரின் அல்லது எத்தனால் பென்சின். வெளிநாடுகளில் சிக்கி தவிக்கும் இந்தியர்களை விமானத்தின் மூலம் இந்தியா கொண்டு வர ஏற்படுத்தப்பட்ட திட்டம் வந்தே பாரத் திட்டம். வெளிநாடுகளில் சிக்கி தவிக்கும் இந்தியர்களை விமானத்தின் மூலம் இந்தியா கொண்டு வர ஏற்படுத்தப்பட்ட திட்டம் வந்தே பாரத் திட்டம். முப்பத்தி நான்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான பணக்காரர் பட்டியலில் முதலிடம் வகிப்பவர் முகேஷ் அம்பானி. அவருடைய சொத்தின் மதிப்பு முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு பில்லியன் டாலர். இரண்டாவது பணக்காரர் ராதாகிருஷ்ணன் தமனி. அவருடைய சொத்தின் மதிப்பு பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் டாலர். உலகிலேயே அதிகமானவர்களால் பார்க்கப்பட்ட காட்சி தொடர். உலகிலேயே அதிகமானவர்களால் பார்க்கப்பட்ட காட்சி தொடர் ராமாயணம். ஏழு புள்ளி ஏழு கோடி மக்கள் பார்த்துள்ளனர். நிதி ஆயோக் மற்றும் பிரீமால் ஃபவுண்டேஷன் தொடங்கிய மூத்த குடிமக்களுக்கான நலவாழ்வு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் திட்டத்தின் பெயர் தாத்தா பாட்டி திட்டம். நிதி ஆயோக் மற்றும் பிரீமால் ஃபவுண்டேஷன் தொடங்கிய மூத்த குடிமக்களுக்கான நலவாழ்வு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் திட்டத்தின் பெயர் தாத்தா பாட்டி திட்டம். அப்துல் கலாம் வருகை தந்த மே இருபத்தி ஆறாம் தேதியை தேசிய அறிவியல் நாளாக அறிவித்த நாடு எது? அப்துல் கலாம் வருகை தந்த மே இருபத்தி ஆறாம் தேதியை தேசிய அறிவியல் நாடாக அறிவித்த நாடு சுவிட்சர்லாந்து. இந்தியாவிற்கும் நேபாளத்திற்கும் இடையே உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள எந்த பகுதிக்கு பிரச்சனை ஏற்பட்டுள்ளது? இந்தியா நேபாளத்திற்கிடையே உத்தரகாண்ட் மாநிலத்தில் எந்த பகுதிக்கு பிரச்சனை ஏற்பட்டுள்ளதுன்னா லிபுலேக் காலாபானி. ரவீந்திரநாத் தாகூரின் பிறந்தநாளை ஒட்டி அவரின் பெயரை எந்த ஒரு நாடு ஒரு தெருவிற்கு பெயர் சூட்டியுள்ளது? ரவீந்திரநாத் தாகூரின் பிறந்த நாளை ஒட்டி அவரின் பெயரை எந்த ஒரு நாடு ஒரு தெருவுக்கு பெயர் சூட்டியுள்ளதுன்னா இஸ்ரேல் நாட்டில் உள்ள டெல் அவில் நகர். இஸ்ரேல் நாட்டில் உள்ள டெல் அவில் நகர். புதிய வளர்ச்சி வங்கியின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? புதிய வளர்ச்சி வங்கி நியூ டெவலப்மெண்ட் பேங்க். புதிய வளர்ச்சி வங்கியின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பிரேசில் நாட்டைச் சேர்ந்த மார்க்கோஸ் ட்ரோஜா. மார்க்கோஸ் ட்ரோஜா. துணைத் தலைவராக இந்திய நாட்டைச் சேர்ந்த அனில் கிஷோர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். முன்னாள் தலைவராக கோவி காமுத் உள்ளார். பதினா நாற்பத்தி ஒன்று. திறந்த வான ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறிய நாடு?
அமெரிக்கா. திறந்த வான ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறிய நாடு அமெரிக்கா. நாற்பத்தி ரெண்டு. உலக வங்கியின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர் அமெரிக்காவைச் சேர்ந்த கார்மன் ரெயின்காட். உலக வங்கியின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர் அமெரிக்காவைச் சேர்ந்த கார்மன் ரெயின்காட். சமீப காலத்தில் இறந்த ஹிட்லர் வளர்த்த முதலின் பெயர்? சமீப காலத்தில் இறந்த ஹிட்லர் வளர்த்த முதலின் பெயர் சடோன். நாற்பத்தி நான்கு. பதினோரு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த டைனோசரின் எலும்புக்கூடு எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது? பதினோரு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த டைனோசரின் எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டுள்ள இடம் ஆஸ்திரேலியா. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு இங்கிலாந்தின் பெரும் பணக்காரர் பட்டியலில் இந்தியாவை பூர்வீகம் கொண்ட யார் இரண்டாவது இடம் வகிக்கிறார்? இங்கிலாந்தின் பெரும் பணக்காரர் பட்டியலில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட யார் இரண்டாம் இடம் வகிக்கிறார் அப்படின்னா ஹிந்துஜா சகோதரர்களான ஸ்ரீ சந்து, கோபி சந்து. இஸ்ரேலில் இறந்த சீன தூதரின் பெயர்? இஸ்ரேலில் இறந்த சீன தூதரின் பெயர் டு வெய். நாற்பத்தி ஏழு. உலக சுகாதார சபையில் தைவான் இடம்பெற ஆதரவளித்த நாடு? உலக சுகாதார சபையில் தைவான் இடம்பெற ஆதரவளித்த நாடு நியூசிலாந்து, அமெரிக்கா. நாற்பத்தி எட்டு. அணுமின் நிலையத்தின் மூலம் மின்சாரம் உருவாக்கும் திட்டம் மற்றும் அணுமின் நிலையங்களை மூடிய நாடு ஜெர்மனி. அணுமின் நிலையத்தின் மூலம் மின்சாரம் உருவாக்கும் திட்டம் மற்றும் அணுமின் நிலையங்களை மூடிய நாடு ஜெர்மனி. ஈராக் நாட்டின் ஆறாவது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்? ஈராக் நாட்டின் ஆறாவது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் முஸ்தபா அல்காதிமி. தற்போதைய ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் யார்? சார்லஸ் மைக்கேல். தற்போதைய ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் சார்லஸ் மைக்கேல். எந்த நாடு தேசிய ஒற்றுமைக்கான அரசை அமைத்துள்ளது? எந்த நாடு தேசிய ஒற்றுமைக்கான அரசை அமைத்துள்ளதுன்னா இஸ்ரேல். யார் யார் அமைத்துள்ளார்னா பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பெஞ்சமின் காண்ட். ஐம்பத்தி ஒன்று. அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணத்தில் உள்ள ஃபெடரல் நிறுவ நீதிமன்றத்தில் நீதிபதியாக நியமிக்கப்பட்ட இந்தியர்? அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணத்தில் உள்ள ஃபெடரல் நீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமிக்கப்பட்ட இந்தியர் சரிதா கொமரட்டி. முதல் முறையாக பாகிஸ்தான் விமானப்படையில் சேர்க்கப்பட்ட முதல் இந்து விமானி யார்? முதல் முறையாக பாகிஸ்தான் விமானப்படையில் சேர்க்கப்பட்டுள்ள முதல் இந்து விமானி யார்னா ராகுல் தேவ். ஐம்பத்தி மூன்று. இங்கிலாந்து நாட்டின் பிரதமர் போரிஸ் ஜான்சன் தனக்கு கொரோனா பாதிக்கப்பட்டிருந்த போது தனது உயிரை காப்பாற்றிய எந்த மருத்துவரின் பெயரை தனது மகனுக்கு சூட்டியுள்ளார்? Wilbert Larry Nicholas.
ஐம்பத்தி நான்கு. பிரிட்டன் ராயல் சொசைட்டியின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர் யார்? விக்ரம் தேஷ்பாண்டே. பிரிட்டன் ராயல் சொசைட்டியின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர் விக்ரம் தேஷ்பாண்டே. எந்த நாட்டின் தோமான் என்ற புதிய வகை நாணயம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? எந்த நாட்டில் தோமான் என்ற புதிய வகை நாணயம் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா ஈரான். அதன் மதிப்பு பத்தாயிரம் ஈரானிய ரியால். சிறந்த ஐக்கிய நாடுகள் சபை இராணுவ பாலின சமத்துவ ஆதரிப்பாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சிறந்த ஐக்கிய நாடுகள் சபை இராணுவ பாலின சமத்துவ ஆதரிப்பாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா இந்திய இராணுவ அதிகாரி மேஜர் சுமன் கவானிக்கு. ஐம்பத்தி ஏழு. இங்கிலாந்து நாட்டின் அலெக்சாண்டர் தால் ரிம்பிள் விருது. இங்கிலாந்து நாட்டின் அலெக்சாண்டர் தால் ரிம்பிள் விருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளதுன்னா இந்திய அரசின் தேசிய ஹைட்ரோகிராபர் வைஸ் வினய் பாட்வர். ஐம்பத்தி எட்டு. புலிட்சர் விருது ரெண்டாயிரத்தி இருபது. புலிட்சர் விருது ரெண்டாயிரத்தி இருபது தனி சிறப்பு புகைப்பட பிரிவில் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளதுன்னா இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த தார் யாசின் முக்தர்கான் மற்றும் சன்னி ஆனந்த் ஆகியோர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த தார் யாசின் முக்தர்கான் மற்றும் சன்னி ஆனந்த் ஆகியோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஜப்பான் நாட்டின் ஆர்டர் ஆஃப் ரைசிங் சன் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஜப்பான் நாட்டின் ஆர்டர் ஆஃப் ரைசிங் சன் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா மணிப்பூர் மாநிலத்தைச் சேர்ந்த தஞ்சம் தபாலி சிங். தஞ்சம் தபாலி சிங். சிங்கப்பூர் நாட்டிற்கான இந்தியாவின் புதிய ஹை கமிஷனர் யார்? சிங்கப்பூர் நாட்டிற்கான இந்தியாவின் புதிய ஹை கமிஷனர் பெரியசாமி குமரன். இந்திய ரயில்வே சுகாதார சேவையில் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர். இந்திய ரயில்வே சுகாதார சேவையில் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் பிஷ்ணு பிரசாத் நந்தா. பிஷ்ணு பிரசாத் நந்தா. சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்பின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர். சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்பின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர் நரீந்தர் துரு பத்ரா. பாராளுமன்ற பொது கணக்கு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். பாராளுமன்ற பொது கணக்கு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆதி ரஞ்சன் சௌத்ரி. ரிசர்வ் வங்கியின் மைய வாரியத்தின் இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? தருண் பஜாஜ். உலக எய்ட்ஸ் தடுப்பூசி தினம் மே பதினெட்டு. உலக பசி தினம் மே இருபத்தி எட்டு. தேசிய டெங்கு தினம் மே பதினாறு. சர்வதேச செவிலியர் தினம் மே பன்னிரெண்டு. உலக அன்னையர் தினம் மே பத்து. உலக ரெட் கிராஸ் மற்றும் ரெட் கிரசன்ட் தினம் மே எட்டு. உலக சிரிப்பு தினம் மே மூன்று. We transfer எனப்படும் எந்த நாட்டின் இணையதளத்தை மத்திய அரசு பாதுகாப்பு காரணங்கள் கருதி தடை செய்துள்ளது? We transfer Netherlands.
உலகின் மிகப்பெரிய மின்சாரத்தினால் இயங்கும் விமானம் செஸ்னா கேரவன். எந்த நாடுனா அமெரிக்கா. மேர்க்னிக்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. வேளாங்கண்ணியில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய நன்னீர் மீன் வகை பாண்டியஸ் சாங்ஸ். பாண்டியஸ் சாங்ஸ். ஹப்பிள் தொலைநோக்கியின் தாய் என அழைக்கப்படுவர் நான்சி கிரேஸ் ரோமன். ஹப்பிள் தொலைநோக்கியின் தாய். எழுபத்தி ஆறு. நடுவானில் விமானங்களை அழிக்கக்கூடிய லேசர் ஆயுதத்தை உருவாக்கிய நாடு அமெரிக்கா. நடுவானில் விமா விமானங்களை அழிக்கக்கூடிய லேசர் ஆயுதத்தை உருவாக்கிய நாடு அமெரிக்கா. மருத்துவர்களுக்கு உதவும் ரோபோவான ரயில் பாட் உருவாக்கிய ரயில்வே மண்டலம் தென் மத்திய ரயில்வே மண்டலம். இது ஒரு முக்கியமான கேள்வி. நாசாவின் முதல் செவ்வாய் கிரக ஹெலிகாப்டருக்கு இன்ஜெனிட்டி என்ற பெயரை பரிந்துரைத்த சிறுமியின் பெயர் வனிதா ரூபானி. நாசாவின் முதல் செவ்வாய் கிரக ஹெலிகாப்டருக்கு இன்ஜெனிட்டி என்ற பெயரை பரிந்துரைத்த சிறுமியின் பெயர் வனிசா ரூபானி. பூமியின் வடதுருவத்தில் ஏற்பட்ட ஓசோன் துளையின் எவ்வளவு பரப்பு துளை அடைக்கப்பட்டுள்ளதாக கோபர்னிக்கஸ் வானியல் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது? கோபர்னிக்கஸ் வானியல் நிறுவனம் தெரிவித்துள்ளது ஆறு லட்சத்தி இருபதாயிரம் சதுர மைல்கள். உலகின் அதிக சம்பளம் வாங்கும் விளையாட்டு வீராங்கனை யார்? உலகின் அதிக சம்பளம் வாங்கும் விளையாட்டு வீராங்கனை நவாமி ஒசாகா. அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா ஜப்பான். ஒரு வருடத்திற்கு அதிக வருவாய் ஈட்டி விள ஈட்டிய விளையாட்டு வீரர் ரோஜர் ஃபெடரர். சர்வதேச டென்னிஸ் கூட்டமைப்பின் பெட் காப் விருது ரெண்டாயிரத்தி இருபது பெறும் முதல் இந்தியர் சானியா மிர்சா. அண்டர் செவன்டீன் பெண்கள் கால்பந்து உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எங்கு நடைபெற உள்ளதுன்னா இந்தியா. டெஸ்ட் தரவரிசையில் இந்தியாவின் இடம் மூன்றாவது இடம். ஃபியர் ஆஃப் காட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வதான் என புனைப்பெயர் கொண்ட Bommadevara Sai Chandravadan. Fear of God Chandravadan. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு வளர்ச்சி விகிதத்தை பூஜ்ஜியம் என கணித்த அமைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு வளர்ச்சி விகிதத்தை பூஜ்ஜியம் என கணித்த அமைப்பு மூடிஸ் நிறுவனம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் ஓப்பன் பட்ஜெட் சர்வே எனப்படும் நிதியறிக்கை வெளிப்படைத்தன்மை கொண்ட தம் நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடம்? ஐம்பத்தி மூன்று. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் ஓப்பன் பட்ஜெட் சர்வே எனப்படும் நீதி அறிக்கை நிதியறிக்கை வெளிப்படைத்தன்மை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடம்? ஐம்பத்தி மூன்றாவது இடம். நண்பர்களே, நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.